மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர். ஆமாம் நண்பர்களே, முத்தமிழறிஞர் கலைஞரை பார்த்து முதலில் நீங்கள் யார் என்று கேட்டதற்கு அந்த தலைவர் வேறு எந்த சொல்லையும் சொல்லவில்லை, ஒரே வார்த்தையில் பதிலளித்தார். மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய சுயமரியாதையினுடைய தொடக்கம் எதுவென்று தெரியுமா நண்பர்களே? தன்னுடைய இளம் வயதில் தன்னுடைய தந்தையான முத்துவேலர் இசை கற்றுக்கொள்வதற்காக எதிர்த்த வீட்டுக்காரரான முத்துக்குமரனாரிடம் அனுப்புகிறார். அந்த முத்துக்குமரனோ கலைஞருக்கு இசை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது ஒரு பார்ப்பனர் வருகின்றார். அதுவும் வயது குறைந்தவர். அவரை பார்த்தவுடன் இந்த முத்துக்குமரனானவர் தன்னுடைய தோளில் இருந்த துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு சொல்லுங்கள் சாமி என்று கூனி குறுகி நிற்கின்றார். இதை பார்த்த நம்முடைய கலைஞர் அவர்கள் அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்காக இருக்கிறது என்று எண்ணியிருக்கின்றார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒரு சுயமரியாதைக்காரன் என்று சொன்னால் தன்னுடைய சுயமரியாதையைத்தான் பார்ப்பார்கள். ஆனால் நம்முடைய கலைஞருடைய சுயமரியாதை என்பது தன்னுடைய ஆசானிடம் சுயமரியாதை இல்லை, அது என்னுடைய சுயமரியாதையை பாதிக்கின்றது என்பதில் தான் தந்தை நம்முடைய கலைஞர் அவர்கள் மானமிகு சுயமரியாதைக்காரராக வென்றிருக்கின்றார். இவர் எத்தனையோ திட்டங்களை தீட்டி இருக்கின்றார். நண்பர்களே, நன்றாக எண்ணி பாருங்கள். தந்தை பெரியார் தான் சொல்வார், சூத்திரர்களாக உங்களை எல்லாம் விட்டுவிட்டு போகிறேனே என்ற அந்த அவச்சொல்லை மாற்றிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இவர் வெறும் பகுத்தறிவாளர்களுக்கு மட்டுமே தலைவர் அல்ல, தன்னை நாத்திகராக நிலைநிறுத்திக் கொண்டார். ஆனால் ஆன்மீகவாதிகளுக்கும் பக்தர்களுக்குமான தலைவராகவே இவர் வாழ்ந்து காட்டினார். அதனால்தான் இவர் மானமிகு சுயமரியாதைக்காரர். எப்படி தெரியுமா? தொட்டால் தீட்டு, பட்டால் பாவம் என்று தள்ளி வைத்தவர்களை, சூத்திரர்கள் என்று கோயிலுக்குள் விட மறுத்தவர்களை அந்த நேரத்தில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து சட்டத்தை போட்டு அவனுடைய சூத்திர பட்டத்தை நீக்கி அனைவரையும் சுயமரியாதைக்காரர்களாக பக்தர்களையும் பகுத்தறிவாளர்களையும் மாற்றிய ஒரே பெருமை நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருக்கு மட்டும்தான் நண்பர்களே உண்டு. அவர்தான் சொல்வார், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்காக அவர் சொன்னார், நீங்கள் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுதுதான் கலைஞர் சொன்னார், மானமிகு இல்லையே மாண்புமிகுவிற்கு மதிப்பில்லை என்று சொன்ன ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த தலைவரிடம் தான் கேட்டார்கள், உங்களுக்கு ஆட்சியின் தலைவராக இருப்பது பெருமையா இல்லை கட்சியின் தலைவராக இருப்பதில் பெருமையா என்று கேட்டபோது அவர்தான் சொன்னார், அதுவெல்லாம் இல்லை, முதலில் நான் பெரியாரின் மாணவன் என்பதில் பெருமை கொள்கின்றேன், அண்ணாவின் தம்பி என்பதில் பெருமை கொள்கின்றேன் என்று சொன்னதால்தான் அவர் மானமிகு சுயமரியாதைக்காரர். நண்பர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய உதயநிதி அவர்கள் தான் சொல்லியிருப்பார், எல்லோரும் சமம் என்றால் யார் தலைவர் என்று கேட்டபோது, எல்லோரும் சமம் என்று யார் பார்க்கிறாரோ அவர் தலைவர் என்று சொல்லியிருப்பார். அப்படி பார்த்தால் எல்லோரும் சுயமரியாதைக்காரர்கள் என்றால் யார் மாணமிகு சுயமரியாதைக்காரர் என்று சொன்னால், எல்லோரும் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று யார் நினைக்கிறாரோ அவர்தான் மாணமிகு சுயமரியாதைக்காரர். அப்படி பார்த்தால் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒருவர்தான் மாணமிகு சுயமரியாதைக்காரர் என்கின்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் என்று நம்முடைய ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் கூறியிருக்கிறார். நண்பர்களே, மறவாதீர்கள், இந்த தலைவனுடைய வழியில் பயணிப்போம் மாணமிகு சுயமரியாதைக்காரர்களாக. நன்றி, வணக்கம்.